அனைவருக்கும் வணக்கம். நம்ம எட்டு தொகை நூல்களில் இதுக்கு முன்னாடி வந்து அகநானூறு, புறநானூறு, நற்றிணை வரைக்கும் போட்டிருக்கோம். இப்போ வந்து என்ன அப்படின்னா குறுந்தொகை அப்படிங்கிறது பார்க்கலாம் தமிழ் இலக்கியத்தில். சரி பாருங்கள், இப்போ குறுந்தொகை என்ன அப்படின்னா நல்ல அப்படிங்கிற ஒரு அடைமொழியை பெற்ற நூல். என்ன அப்படின்னா நல்ல குறுந்தொகை என்னும் அடைமொழிக்கு உரிய நூல். இதை வந்து எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா குறுமை கூட்டல் தொகை, குறுமை கூட்டல் தொகை. அதாவது என்ன அப்படின்னா குறுகிய அடிகளை உடையதால் குறுந்தொகை என பெயர் பெற்றது. குறுகிய அடிகளை உடையதால் இது வந்து என்ன அப்படின்னா குறுந்தொகை என பெயர் பெற்றது. குறுந்தொகை நானூறு என்றும் அழைக்கப்படுகிறது. குறுந்தொகை நானூறு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பெயர் வழக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இறையனார் களவியல் உரை மூலம் வந்து நமக்கு வந்து அறியப்படுகிறது. சரி பார்க்கலாங்க. இப்போ குறுந்தொகையின் உருவம் அப்படிங்கிறது பாருங்கள், அதில் வந்து ஷார்ட்டாக இருக்குது. திணை வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து அகத்திணையை சார்ந்த நூல் தான். பாவகை பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியப்பா. ஆசிரியப்பாக்கு இன்னொரு பேர் என்ன, அகவட்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது பாடல்கள் பார்த்தீங்க அப்படின்னா நானூறு பாடல்கள் உடையது. ப்ளஸ் ஒன்று என்ன அப்படின்னா இறை வாழ்த்து, அதோடு சேர்த்து என்ன அப்படின்னா அண்டு நானூற்றி ரெண்டு பாடல்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க, அதையும் வந்து பார்த்துக்கலாம். அடுத்தது அடியலை நான்கு அடி சிற்றலையும் எட்டு அடி பேரலையும் கொண்ட ஆசிரியப்பால் ஆனது. இது என்ன அப்படின்னா நான்கு அடி சிற்றலை எட்டு அடி வரைக்கும் போமாமா இந்த அடி வரையிலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்னன்னா ஆசிரியப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். டிஎன்பிஎஸ்சியில் வந்து கேட்பாங்க என்ன பா வகை நூல் குறுந்தொகை அப்படிங்கிறது கேட்பாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது பாருங்கள், புற புலவர் பார்த்தீங்க அப்படின்னா கபிலர், ஔவையார் உட்பட இரநூத்தி மூன்று புலவர்கள் வந்து இங்கே வர்றாங்க. இந்த நூல்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தி மூன்று புலவர்கள் வந்து வர்றாங்க. இதை தொகுத்தவர் யார் அப்படின்னா பூரிக்கோ. தொகுத்தவர் யார் அப்படின்னா பூரிக்கோ. தொகுப்பித்தவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெயர் தெரியவில்லை. இந்த தொகுத்தவர், தொகுப்பித்தவர், ரெண்டாவது கடவுள் வாழ்த்து, ரெண்டாவது என்ன ஆசிரியர், அதெல்லாம் வந்து ஒரு அட்டவணையில் வந்து முன்னாடி கொடுத்துருக்குறேன். இதை பார்க்கல அப்படின்னா வந்து முன்னாடி உள்ள வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. கடவுள் வாழ்த்து பார்த்திங்க அப்படின்னா குறுந்தொகை கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். இப்போ குறுந்தொகை நூற்குடைய சிறப்புகள் வந்து தனியாக பார்க்கலாங்க. இந்த சிறப்புகள் இருந்தும் நமக்கு வந்து வினாக்கள் வந்து இடம்பெறும். என்ன அப்படின்னா பாருங்கள், தொகை நூல்களில் முதலில் தொகுக்கப்பெற்ற நூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டு தொகை நூல்கள்லேயே வந்து எப்படின்னா முதலில் தொகுக்கப்பட்ட பெற்ற நூல் என்ன அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா குறுந்தொகை. பரணர் பாடல்கள் வழி வரலாற்று குறிப்புகள் தெரிய வருகின்றன. குறுந்தொகையின் இரநூத்தி முப்பத்தி ஆறு பாடல்கள் உரையாசிரியர்களால் மேற்கோளாக கையாளப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருவிளையாடற் புராணம் புராணத்தில் தருமி வரலாற்றுக்கு ஊற்றாக விளங்குவது கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி அப்படிங்கிற ஒரு பாடல் என்னும் குறுந்தொகை பாடல் அப்படிங்கிறதை வந்து இதில் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், அல்லூர் நன்முல்லையார், அரிசில் கிழார், கூடலூர் கிழார், மதுரை நல்வெள்ளியார் முதலான புலவ புலவர் பெயர்கள் ஊர் பெயர்களோடு சேர்த்து விளங்குகின்றன. இந்த நூல்களை வந்து சொல்கிறாங்களாமா. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா குறுந்தொகையில் மிக அதிகமாக, அதாவது என்ன அப்படின்னா மிக அதிகமாக பா பாடிய பெண்பால் புலவர்கள் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நக்கண்ணையார், வெள்ளி வீதியார், இவங்க ரெண்டு பேர் தான். அடுத்தது உவமையால் பெயர் பெற்ற புலவர்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை புலவர்னா பதினெட்டு புலவர்கள் வந்து இருக்காங்க. அந்த உவமை அது வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து நாங்கள் போடுவோம். அடுத்தது அணிலாடு மூன்றிலார், குப்பை கோழியார், காக்கை பாடினியார், விட்ட குதிரையார், வெள்ளி வீதியார். இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா இந்த பெயர்கள். பெண்பால் புலவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதிமந்தி, ஔவையார், நக்கண்ணையார், வெள்ளி வீதியார் உட்பட பதிமூ.